ஆடிப்பெருக்கு விழாவை முன்னிட்டு மதுரையில் கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் புனிதமான இடத்தில் வைகை நதி மக்கள் இயக்கம் தலைவர் வைகை எம் ராஜன் தலைமையில் வைகை ஆற்று திருவிழா 2025 நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. காலை முதல் காயத்ரி பரிவார் ஹோமம், பாரம்பரிய விளையாட்டுகள், நாட்டியம், வைகை தீபாராதனை நடத்தப்பட்டது. இவ்விழாவில் பாஜக மாநில செயலாளர் கதலி நரசிங்கபெருமாள், சிறப்பு அழைப்பாளராக நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் ஸ்டார் குரு அவர்கள் கலந்து கொண்டு வைகை ஆற்றின் சிறப்புகள் குறித்தும் ஸ்டார் பிரண்ட்ஸ் டிரஸ்ட் சார்பாக வைகை நதிக்காக செய்து வரும் சேவைகள் குறித்தும் பேசினார். இந்நிகழ்வில் வழக்கறிஞர் ராமகிருஷ்ணன், தொழிலதிபர் ராஜ்குமார், முனைவர் மன்சு கணேஷ், மதுரை செய்தியாளர்கள் சங்க தலைவர் கதிரவன், சமூக சேவகர் இல அமுதன், பார்த்தசாரதி, கல்வியாளர் ராதா உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
ஆத்மார்த்தமாக மதுரை வைகை நதிக்கு தங்களுடைய பக்தியை தெரிவிக்கும் வண்ணம் வந்திருக்கும் ஏராளமான வைகை நதியின் பக்தர்களுக்கும் மற்றபடி இங்கு வந்திருக்கும் ஊடக நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஒரு ரெண்டே ரெண்டு வார்த்தை மாத்திரம் சொல்ல விரும்புகிறேன். எந்த ஊரில் போய் பார்த்தாலும் கோவில் இருக்கும், அந்த கோவில் மண் மேல் இருக்கும். ஆனால் மதுரை மண் எப்படிப்பட்ட சிறப்புனா, மதுரையுடைய மண்ணை இறைவன் தன் தலையில் சுமந்து இருக்கிறான். வீட்டுக்கு மண் சுமந்த ஒரு கதை இங்கே தான் நடந்திருக்கு. மதுரையை பொறுத்த மட்டுக்கும் வாழ்ந்தா, நினைச்சா, இருந்தா, இறந்தா, என்ன ஆனாலும் பரவாயில்ல, மதுரையில் பிறந்தது பெரிய ஒரு விஷயம். தாகம் எடுத்து குண்டோதரன் கேட்டதுக்கு கொடுத்த ஒரு இறைவன் கொடுத்த ஒரு பிரசாதம் இந்த வைகை நதி. இந்த வைகை நதியை பாதுகாக்க வேண்டியது மதுரையில் பிறந்துள்ள அனைவருடைய கடமையும் ஆகும்.
போற்றும் அனைத்து பெரியவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதிகம் பேச நேரமில்லை. ஆகவே உங்களிடம் ஒரே ஒரு வேண்டுகோள். வைகை நதிங்கிற இன்னைக்கு நடக்கிறது ஒரு சடங்கு இல்லை, அது உங்களுடைய குழந்தைகளின் பாதுகாப்புக்காக நீங்கள் அந்த நதியை பத்திரமாக பாதுகாப்பாக நடத்த வேண்டும். இப்போ செயற்கையாக எவ்வளவோ வந்துருச்சு. நீங்கள் நியூஸில் பார்த்துருப்பீங்க, ரஷ்யாவில் சுனாமி, சைனாவில் நிலநடுக்கம், தாய்லாந்தில் நிலநடுக்கம், எங்கெல்லாம் செயற்கையெல்லாம் நதி இயற்கையை அழிச்சிட்டு பெருசு பெருசாக கட்டப்படுதோ அத்தனையுமே ஒரு நொடியில் அழிஞ்சு போகுது. அதனால் அதிகமாக இயற்கையே இறை என்ற நம்பிக்கையோடு இயற்கையை வணங்க வேண்டும்.
பொதுமக்கள் நாம் மனசு வைக்கணும். சாக்கடையை விடுறது, குப்பையை கொட்டுறது, இதெல்லாமே தவிர்க்கிறது நாமளாக இருக்க வேண்டும் என்று உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொருவரும் நீங்கள் ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் சொல்லுங்கள்.
குப்பையை போடக்கூடாது. அப்படி யாரையா பார்த்தாங்கன்னா நீங்களே தட்டி கேளுங்க. ஏன்னா ராஜன் ஒரு ஆள் போட்டு, ராமகிருஷ்ணன் சார் சொன்ன மாதிரி வழக்குகளாக போட்டு அவருக்கு எதிரிகள் தான் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்காங்க. ஆகையால தனிப்பட்ட ஒருத்தர் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு நாமும் பின்னாடி துணை இருந்தாலும் பொதுமக்கள் நாம முன் வந்து வைகையை சுத்தம் செய்வதற்கு நம்மளும் அதுக்கு தனியாக முயற்சி எடுக்க வேண்டும், பிறரிடம் அதை எடுத்து கூற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மேடையில் இருக்கும் பெரியவர்கள் மற்றும் அனைவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அற்புதமான ஆடிப்பெருக்கு வைகை ராஜனோட நம்ம இணைந்து கொண்டாடுவதில் ஸ்டார் ஃப்ரெண்ட்ஸ் பெருமை கொள்கிறது. போன வருடமே நான் அந்த விழாவில் வந்து ராஜன் சாரோட சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக கலந்துக்கணும் ஆடிப்பெருக்கிட்ட. இந்த தடவை கட்டாயமாக நான் மதுரையில் இருந்ததுனால இந்த விழாவில் நான் கலந்து கொண்டது மிக பாக்கியமாக கருதுகிறேன். நான் வைகையை வந்து சீரமைப்பு பணியில் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு 2 வருடங்களுக்கு முன்னாடி என்னுடைய சிந்தனை வைகையை பற்றி நிறைய நம்ம வாழ்க்கையில் கடந்து போய்கொண்டே தான் இருப்போம். அதில் நானும் வெளிநாடுலாம் ஃபாரின் போயிட்டு வந்துட்டு வரும்போதெல்லாம் நானும் இந்த வைகையை சராசரி மனிதனாக கடந்து போய்கொண்டு தான் இருந்தேன். எனது இந்தியாவில் வந்து நான் இப்போ வந்து 6 வருஷம் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் இந்த வைகை நதி மேலே எனக்கு ஒரு சிந்தனை ஓட்டம் ஓடிக்கொண்டே இருந்தது. என்ன செய்யலாம், என்ன செய்யலாம், என்ன செய்து கொண்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்கு சரியான தருணம் கிடைக்கவில்லை. அப்பொழுது நான் நிறைய பேரிடம் ஆலோசனை கேட்டுக்கொண்டிருந்தேன், நிறைய பேரிடம் விசாரித்துக் கொண்டிருந்தேன். திரு ராஜன் சார் மட்டும்தான் என்னுடைய ஆபீஸில் எனக்காக தேடி வந்து, என்னை தேடி வந்து, நான் அவரை தேடி போய் என்னை தேடி வந்து அந்த வைகை மேலே பற்று இருக்கிறத வச்சு, நாங்கள் இருக்கிறோம் சார், நீங்கள் என்ன பண்ண போறீங்க. முதல் சந்திப்பே நாங்கள் ராஜன் சாருடைய, அதுதான் என்னுடைய முதல் சந்திப்பு. எனக்கு வழங்கிய ஆலோசனைகள், நான் இந்த மாதிரி சீரமைப்பு பணியில் பண்ணலான்னு இருக்கேன் சார். அவருக்கு ராஜன் சார் சொன்னோன்னா கண்டிப்பாக என்னுடைய ஆதரவு இருக்கும், உங்களுக்கு என்ன தயவுனாலும் நாங்கள் இருக்கிறோம். நானும் பல வருடமாக போராடிக்கிட்டு தான் இருக்கிறேன், பல பிரச்சனைகளை சந்திச்சு தான் இருக்கிறேன். அப்போ தான் நாங்கள் முதல் சந்திப்போம். நான் வைகை பற்றி எதுவுமே தொட்டு கூட பார்த்தது கிடையாது. நானும் இந்த 2 வருடத்தில் வேலை பார்த்த பிறகுதான் எனக்கு தெரியுது எவ்வளோ பிரச்சனை சந்தித்தேன், எவ்வளோ இதுக்குள்ளே இருக்குது அப்படின்னு. அதனால் ராஜன் சார் எனக்கு கொடுத்த ஊக்கமும் முதல் ஆளாக நான் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவர் எல்லா நாளும் அந்த வைகை பற்றி எல்லாத்துக்கும் ஒரு ஈர்ப்பு இருக்கும். அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு மனம் இருக்கு, நம்ம வைகை சீர்படுத்தணுன்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும். ஸோ அதுக்கு நமக்கு நேரம் காலங்கள்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அவர் தனது பணிகளெல்லாம் போக இந்த பணி செய்து கொண்டிருக்கிறார்.
கீழடியை பேசுகிற நாம வைகையை பற்றி பேச மறந்துட்டோம். கீழடியில் பண்ணும் அரசியலை வைகையில் செய்திருந்தால் இன்று வைகை நதி வந்து காவிரியில் புரண்டு ஓடும் அந்த நீரினை இங்கே வைகையில் காணலாம். ஆனால் நமக்கு தான் நான் இங்கே ஞாபகப்படுத்த விரும்புகிறேன், நீரின்றி அமையாது உலகு, அதே தான் வைகையின்றி மதுரையும் கிடையாது. அதை நம்ம மனசுல வச்சுக்கிட்டாலே போதும்.
புகழ் சேர்க்கின்ற நிகழ்ச்சிகள், வைகை மாதாவை வணங்குகின்ற நிகழ்ச்சிகள் தொடர்ந்து வைகை நதி மக்கள் இயக்கம் சார்பாக என்னுடைய அருமை சகோதரர் வைகை ராஜன் தலைமையிலே நடைபெற்று வருகிறது. இந்த நேரத்திலே உங்கள் அனைவரும் சார்பாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சகோதரி சொன்ன போல நீரின்றி அமையாத உலகு, இந்த உலகினுடைய மிகப்பெரிய ஆதாரமே நீர்தான்.
மண் வளம் காப்போம், மழை வளம் காப்போம், நீர்வளம் காக்க உறுதி ஏற்போம். உயிர்களுக்கு ஆதாரம் வைகையை காப்போம். வைகை ஆற்றை அசுத்தம் செய்வதை ஒருபோதும் அனுமதியோம். வைகை ஆற்றுக்குள் குப்பை கூளங்களை கொட்ட மாட்டோம் என்று உறுதி கூறுகிறோம்.
பலசார பக்ஷிதோ உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரம். ஈஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம.
மீனாட்சி அம்மனுக்கும் தீர்த்தமாக அமைய பெற்றதும் சங்க காலத்திலே சிலப்பதிகாரம், பரிபாடல் போன்ற நூல்களாலும் வேத காலத்திலே மகாபாரதம் போன்ற இதிகாசங்களிலும் பாண்டவர்கள் ஐவர்கள் வந்து நீராடி முக்தி பெற்ற ஸ்தலம் என்றும் சிற்றிலக்கியங்கள் பலவற்றிலும் திருமுருகாற்றுப்படை போன்ற ஆற்றுப்படை நூல்களிலும் அதுபோல வைகை நதிக்கரை எங்கும் பெண்களெல்லாம் நீராடி அந்த பூசு மஞ்சள்கள் அந்த படித்துறையிலே இருக்கும் என்ற சங்ககால இலக்கியத்திலே கபிலர் அவர்கள் தன்னுடைய குறிஞ்சிப்பாட்டிலே சொல்லுகிறார். அப்படிப்பட்ட புண்ணியமிக்க மதுரை, அப்பேற்பட்ட மதுரை மாநகரிலே காவேரி கபிலா பிரயாத சரயோ நேத்ராதிபதி பாலயா நத்ய ஸ்ரீஹர பாத பங்கஜோ பூர்வம் வா மங்களோ. ஓம் வம் வருணாசலாயை நமஹ. அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் வருணாயை நமஹ. ஓம் பிரதூஷே நமஹ. ஓம் அவாம் பதயே நமஹ. ஓம் ஸ்வரூபிணே நமஹ. ஓம் நமஹ. ஓம் சிந்துவே நமஹ. ஓம் கோதாவரியே நமஹ. ஓம் தாமிரபரண்யே நமஹ. ஓம் கிருதமாலாயை நமஹ. ஓம் வருணாயை சமுத்திரராஜாய வருண தேவதாபியோ நமஹ. நானாவித பரிமள துளசி புஷ்பாணி மந்திர புஷ்பாணி வில்வ புஷ்பாணி சகல புஷ்பாணி சமர்ப்பயாமி.
இப்பொழுது தொடர்ந்து மனோகரம் ஆக்ஞேய சர்வதேவானாம் தூபோயம் பிரதிகல்பதாம் தூபமாக்ராபயாமி தூபம் தரிசயாமி. மேல உயர்த்தி காட்டுங்க வாத்தியம். சர்வத்தே சர்வசேனா வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி சந்திரபாவா அவான் புஷ்பான் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி ஏவம் வேத யோபானாயதனம் வேத ஆயதனவான் பவதி சகலத்திய தூபமாக்ராபயாமி. தொடர்ந்து இறைவன் ஒரு முகம் ஆனவன் என்ற தத்துவத்தை புஷ்பம் எடுத்துங்க, கையில புஷ்பம் எடுத்துங்க. வேத புத்தவான் பிரஜாவான் பசுமான் பவதி சந்திரபாவா அவான் புஷ்பான் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி ஏவம் வேத யோபானாயதனம் வேத ஆயதனவான் பவதி. வேதோத்தம மந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. தொடர்ந்து இந்த உலகத்தையே நாகம்தான் தாங்கி நிற்கிறது என்று சொல்லுகிறார்கள். அந்த நாகம்தான் குண்டலினி. சர்வோ ஜெயதே ஜெயதே ஹரஹர நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றே. மீனாட்சி அம்பிகாவீத நிலையே ஜெகதீஸ்வரி சியாமலாவீத நிலையே ஜெகதீஸ்வரப்பயாமி. நாகதூபம் சங்கர்ஷயாமி. தொடர்ந்து பூர்ண கும்பபாத்திரம் ததா வேதாகமேதம் புருஷம் மகாந்தம் ஆதித்யவர்ணம் சமஸ்வானி சர்வாணி ரூபாணி விதித்ய வீரஹ. ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீம. 27 பெண்கள் நம்முடைய தோஷங்கள் கிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்குகின்றன. அமாவாசை பௌர்ணமி தினங்களை தவிர மற்ற நாட்களிலே நீராடக்கூடாது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. காரணம், அமாவாசை பௌர்ணமி நாட்களிலே சந்திரனுடைய ஆற்றல் முழுவதைதான் கிரிவலம் என்கின்ற ஒரு வழக்கத்தையும் நாம் கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட நிகழ்விலே கிருதமாலா என்று இரண்டு நதிகள் மதுரைக்கு உண்டு. அப்படி வைகையும் கிருதமாலையும் மாலையாக கூடலழக பெருமானுக்கு சமர்ப்பிப்பதினாலே மதுரைக்கு கிருதமலம், மீனாட்சி பட்டினம், சொக்கநாதபுரி என்று சொல்கிறார்கள். காஞ்சியிலே பிறந்தால் முத்தி, காசியிலே 4 திருவிளையாடல்கள் நடத்திய சேத்திரம் மதுரையிலேதான் சொக்கநாத பெருமான் அற்புதமாக பிட்டுக்கு மண் சுமந்தார், மதுரை மண்ணை சுமந்தார். இப்பொழுது தீபாராதனை சமர்ப்பிக்கப்பட சர்வே நமோ வயம் வை சவணாய சமே காம காம காமாய மஞ்சோ காமேஸ்வரோ வைஸ்ரவராஜோ குபேராய வைஷ்ணவராய மகாராஜாய நமஹ. ஹர ஹர நம பார்வதி பரயே. மீனாட்சி அம்மன் காட்டுங்க, மீனாட்சி அம்மனுக்கு இங்கிட்டு திருப்பி காட்டுங்க. ரைட், ஓ சூப்பர், அருமை. புஷ்பாஞ்சலி சர்வார்த்தசாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஸ்ரீ ராமநாதபுர ஸ்ரீ ராமேஸ்வர பர்வதவர்த்தினி அம்பிகாயை நமஹ. ஸ்ரீ மங்களாம்பிகா சமேத ஸ்ரீ மங்களநாத உத்தரகோச மங்களநாத சுவாமி நமஹ. மீனாட்சி அம்பிகாயை நமஹ. பேச்சி அம்பிகாயை நமஹ. தேவி தெப்பக்குள மகாமாரி அம்பிகாயை நமஹ. திருபுவன புஷ்பவனநாத சௌந்தர்யநாயகி அம்பிகாயை நமஹ. திருவேடகம் ஏடகநாத சுவாமி நமஹ. ஸ்ரீ சுகந்த குந்தலாம்பிகா சமேத திருவாப்புட யோவான் வேதா. எல்லாரும் பிரதட்சணம் பண்ணீங்க, எல்லாரும் தன்னிச்சை பிரதட்சணம் பண்ணீங்க. பிரதட்சண புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி. சர்வேப்யோ நமஹ. ஹரி ஓம், ஹரி ஓம், ஹரி. இப்பொழுது மங்கள பொருட்கள் மற்றும் மங்கள பொருட்களை வழங்குகின்றார்கள், பிரசாதங்களை வழங்குவார்கள். அதையும் அனைவரும் பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இறுதியாக மங்கள பொருட்கள் வழங்கப்படும். தயவு செய்து எல்லாரும் இருந்து மங்கள பொருட்களை பெற்று